செய்திகள் வாசிப்பது நித்யா. திருச்சிஎம்.பி.துரை வைகோ பேட்டி. திருச்சி மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் திட்டம், மகளிர் திட்டம், புதுமை பெண் திட்டம், மகளிருக்கு இலவச பேருந்துகள் திட்டம் உள்ளிட்ட ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வெற்றிதான் இது. திமுக மூத்த அமைச்சர் கே.என். நேரு அவர்கள் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. மேலும் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ், ரகுபதி, மெய்யநாதன் ஆகியோர்களுக்கு கிடைத்த வெற்றி. இந்த எளியவனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்து உள்ளீர்கள். இந்த தொகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் உறுதியாக செய்வேன் என வாக்குறுதி கூறுகிறேன். திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் ஆகியோருடன் இணைந்து செயலாற்ற நான் தயார். தலைவர் வைகோ என்னை தொலைபேசியில் அழைத்து பேசிய போது, அப்பா வாழ்த்துக்கள் என்று கூறினேன். ஆனால் நான் தான் உனக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும், நீ எதற்குப்பா எனக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாய் என்று கேட்டார். நான் அரசியலுக்கு வந்தது எனக்காக அல்ல, உங்களுக்காகவும் கட்சிக்காகவும் தான் அப்பா என்று கூறினேன். தமிழகத்தில் சில தொகுதிகளில் பாஜக இரண்டாம் இடம் வந்துள்ளது குறித்த கேள்விகளுக்கு மதவாத அரசியல், பொய் பிரச்சாரத்திற்கு கிடைத்த வெற்றி என கூறினார்.
3,13,002 வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு இமாலய வெற்றியை பெற்றுத்தந்த ஜனநாயகத்தின் இறுதி எஜமான்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு முதலில் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம், ஏழை எளிய அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்லூரி செல்வதற்கு மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம், மகளிருக்கு நகர பேருந்துகளில் கட்டணமில்லா அந்த பேருந்து பயணம், அது மட்டுமல்ல மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இது போன்ற ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் பல நலத்திட்டங்களை அறிமுகம் செய்த நமது முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் நல்லாட்சிக்கு ஒரு சான்றிதழ் தான் இந்த வெற்றி. அது மட்டுமல்ல, நமது மூத்த அமைச்சர் அண்ணன் KN Nehru அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, என் அன்பு சகோதரர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த ஒரு வெற்றி, மூத்த அமைச்சர் அண்ணன் ரகுபதி மற்றும் சகோதரர் மெய்யநாதன் அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்கள், காங்கிரஸ், பொது உடைமை இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், பல்வேறு கட்சிகள், அந்த கட்சிகளினுடைய நிர்வாகிகள், எந்த பொறுப்பும் வைக்காத தொண்டர்கள், எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் இந்த தேர்தலில் அவர்கள் உழைத்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்று நான் சொல்வேன். என்னை பொறுத்தவரை இந்த எளியவனுக்கு இந்த வாய்ப்பை அளித்துள்ளீர்கள். என்னால் முடிந்த மட்டும் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில், நமது அமைச்சர் பெருமக்களின் வழிகாட்டுதலில், நம்முடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலில் இந்த தொகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்கள் என்னால் முடிந்த மட்டும், இந்த துரை வைகோவால் முடிந்த மட்டும் நான் இவர்களுடன் சேர்ந்து, அமைச்சர் பெருமக்களுடன், இங்கிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து உழைக்க நான் தயார். இந்த அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் செல்லபாண்டி, நம்முடைய மாநகர செயலாளர், திருச்சி மாநகர செயலாளர் அண்ணன் மதிவாணன், திருச்சி புதுக்கோட்டை மாநகர செயலாளர் சகோதரர் செந்தில், நம்முடைய திருச்சி மேயர் அன்பு அண்ணன் அன்பழகன் அவர்கள், மாவட்ட செயலர் அண்ணன் வைரமணி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பு சகோதரர் இனிகோ, பழனியாண்டி, சின்னத்துறை மற்றும் அனைத்து மூத்த நிர்வாகிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து மூத்த நிர்வாகிகள், பிற இயக்கங்கள், மற்ற இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்களின் மூத்த நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் இயக்கத்தின் சார்பில், எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோவின் சார்பில், எங்கள் இயக்க தந்தை வைகோவின் சுவாச காற்றாக விளங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் சார்பிலும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தலைவர் வைகோ அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு அலைபேசியில் அழைத்த பொழுது அவர் நான் எடுத்தவுடன் அப்பா வாழ்த்துக்கள் என்று கூறினேன். நான் அல்லப்பா வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொன்னார். இது நான் எனக்காண்டி நிற்கல, உங்களுக்காண்டி, நம்ம கட்சிக்காண்டி, நம்ம கட்சி தோழருக்காண்டி நின்றேன். நீங்கள் கேட்ட வெற்றி நான் பெற்று தந்து விட்டேன், வாழ்த்துக்கள் என்று சொன்னேன். நன்றி, வணக்கம். கேள்வி.
ஆனா தமிழகத்துல பெருவாரியா வந்து ஒரு அமோக வெற்றியை திமுக பெற்றிருந்தாலும் கூட பாஜக வந்து முழுமையா தோல்வி அடையும் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல இரண்டாம் இடம் வந்திருக்காங்க. வாக்கு சதவீதமும் அதிகமாயிருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பொய் பிரச்சாரம், மதவாத பிரச்சாரத்தினால கிடைச்ச அந்த வாக்குகள் தான் சொல்வேன் நான்.
இப்ப இந்தியா கூட்டணி வந்து ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குங்களா?
அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பெருமை, அவங்க இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி கிடைக்கல. இன்னைக்கு பாஜக கூட்டணிக்கு தான் ஒரு மெஜாரிட்டி கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. இதுல என்னன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன வேணா நடக்கலாம். அடுத்த 48 மணி நேரத்தை என்ன வேணா நடக்கலாம் உங்களுக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். மாற்றம் வந்தால் ரொம்ப சந்தோஷம். உங்களை மாதிரி.
எப்படிங்க?
மாற்றம் வரப்போது ஆட்சியில பங்கு கேட்பீங்களா?
அதாவது மாற்றம் வந்தால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் அமைச்சரவையில் சேர மாட்டோம், அவ்வளவுதான். நன்றி. எங்களுடைய தலைவர் திமுக தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவங்க எடுக்க வேண்டிய முடிவுகள் தான். அமைச்சருக்கு விமானத்துக்கு போக வேண்டியது இருக்கு, பத்திரிகை. அதே மாதிரி இந்த தேர்தல் பரப்புரையில் இந்த தேர்தல் காலத்தில் எங்களை மாதிரி அரசியல் இயக்கத்தை சார்ந்த எங்களை போல நீங்களும் பத்திரிகைக்காரர் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி எதிர் வேட்பாளர்கள், எதிர்கட்சியை சார்ந்த மற்ற வேட்பாளர்கள், அது அதிமுக வேட்பாளராக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக இருந்தாலும் சரி, இல்லை நம்முடைய பாஜக கூட்டணி வேட்பாளர் சரி, சுயேட்சை வேட்பாளர் அனைவருக்கும் நம்ம தேர்தல் முடிஞ்சிருச்சு. இனி அரசியல் எல்லைகளை கடந்து இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்ம உழைப்போம்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் நான். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.